அனைவருக்கும் வணக்கம். திருக்கார்த்திகை தீபம் வழக்கமாக தீபத்திலிருந்து 3 நாள் தொடர்ந்து விளக்கு ஏற்றுறது தான் எல்லாத்துடைய வழக்கமாக இருக்கும். நானும் அதே போல் தான் செஞ்சுட்டு இருந்தேன். ஆனால் அப்படி கிடையாதுங்க. இதுக்கான விளக்கம், திருக்கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி நாள் பரணி நட்சத்திரம். அன்னைக்கு நம்ம வீட்டில் ஏற்றுறது barani deepam. அன்னையில் இருந்து தான் விளக்கு ஏற்றணும். அதுதான் ஒரு முறையான வழிபாடாக ஆரம்பத்தில் இருந்திருக்கு. barani deepam நம்ம வீட்டில் பூஜை ரூமில் பஞ்சபூதங்களை வேண்டி 5 மண் விளக்குக்கு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றணும். நம் வாழ்வில் இருளை போக்கி ஒளி உண்டாக்கும்படியாக யம தர்மராஜாவை வேண்டி சிவபெருமானுடைய அருளும் நம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது ஐதீகம். இரண்டாவது நாள் karthigai deepam. சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி அளித்ததும் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட முருகப்பெருமானை வேண்டியும் அன்னைக்கு விளக்கேற்றணும். அன்னைக்கு தான் karthigai deepam. குறைந்தபட்சமாக 27 மண் விளக்குக்கு நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றணும். மூன்றாவது நாள் பாஞ்சராத்திர தீபம். யாருக்காகனா பெருமாளுக்காக. பெருமாளை வேண்டி அன்னைக்குமே குறைந்தபட்சமாவது 7 மண் விளக்குக்கு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றணும். முதல் நாள் barani deepam, ரெண்டாவது நாள் முருகனையும் சிவபெருமானையும் வேண்டி கார்த்திகை தீபத்தன்று mahakarthigaideepam ஏற்றணும். மூன்றாவது நாள் பாஞ்சராத்திர தீபம் பெருமாளை வேண்டி ஏற்றணும். இதுதாங்க 3 நாள் ஏற்றப்படுகின்ற திருக்கார்த்திகை தீபங்கள். ஆக நம்மளோட வாழ்க்கையிலும் ஒளி வீச இந்த 3 நாட்களும் நம் வீட்டில் தீபம் ஏற்றி உள்ளன்போடு வழிபாடு செஞ்சோம்னா இறைவனுடைய அருள் முழுமையாக பெற முடியும்.